Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துங்கிறது thalaivar171 படத்துக்கான அந்த ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ எப்படி இருக்க போகுது, அது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் செதுக்கி இருக்காரு அப்படின்றத பார்க்கலாம் ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறோம். எல்லாருமே அதுதான் வந்து பேசினிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா காலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்கரம் கட்டாத குறையா பார்த்தீங்கன்னாக்கா ரெக்கை கட்டி பறந்து நிற்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு முழு மூச்சா பார்த்தீங்கன்னாக்கா மனுஷன் இறங்கி வேலை செஞ்சுருக்காரான். கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா இதை பற்றி தான் பேசினிருக்காங்க. எப்படியாவது இந்த படத்தை வந்து ஒரு பெரிய ஒரு மெகா ஹிட் கொடுத்துடணும், ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு வசூலை குவிச்சிடணும் இந்த படத்தை வச்சு அப்படின்றதுல அவர் ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாரு. அது இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு நிர்பந்தமும் கூட. ஏன்னா வந்து லியோ படம் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு போகலை அப்படின்ற பட்சத்தில் இந்த படம் விமர்சன ரீதியாகவும் ஒரு பெருசாக வந்து பேசப்படணும். அதேமாதிரி கமர்ஷியலாக வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பண்ணாத பல ரெக்கார்டுகள் இந்த படம் பண்ணணும் அப்படின்றதுல அவர் ரொம்பவே ஆர்வம் காட்டினுக்காரு. சன் பிக்சர்ஸோடைய உத்தரவும் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த டைட்டில் வீடியோக்கான ஷூட் பார்த்தீங்கன்னாக்கா அநேகமாக மண்டேனிலேருந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி ஸ்டுடியோ EVP ஸ்டுடியோவில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கே தான் வந்து இதுக்கான செட்டெல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. நாளைக்கே நடக்கும் அப்படின்ற மாதிரி சில நியூஸ் வருது. ஆனால் அது எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் ஏப்ரல் 8 மண்டேலேருந்து இந்த படத்தோடைய அந்த டைட்டில் வீடியோக்கான அந்த ஷூட்டிங் நடக்குது. ஸோ இது கன்ஃபார்மான நியூஸு. அப்படி இருக்கும்போது ஜஸ்ட் இன்னும் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது அப்படின் போது ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் படத்தோடைய ஷூட்டிங் எப்போ ஆரம்பிப்பாங்கன்றதுன்னு எக்ஸாக்டாக தெரியல. நான் அதை வேணா விசாரிச்சு சொல்கிறேன் நான். ஸோ அது எங்கே ஆரம்பிக்க போகிறாங்க, எப்படி ஆரம்பிக்க போகிறாங்கலாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டைட்டில் வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு ரெண்டு ஒரு சர்ப்ரைசிங்கான எலமெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று, இந்த படத்தோட டைட்டில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம எல்லாருமே பேசிட்டோம். ஈகிள்ன்ற மாதிரி வைக்க போகிறாங்க, கழுகுன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் இருக்குது. ஸோ அப்படி வந்தால் அதுவே ஒரு சர்ப்ரைஸாக நமக்கு. ஏன்னா தலைவருடைய முந்தைய படத்தோட பேரையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு வைக்கிறதுன்றது ஒரு புதுமையான விஷயம். இது இல்லாமல் தலைவர் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சவசனம் பேசுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் வந்து எந்த ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோலையும் ரஜினி சார் வந்து பஞ்சவசனம்லாம் பேசல, இதில் அவர் பேசுவார் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதே போல் படத்தோட ரிலீஸ் தேதியும் இதில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க மேக்ஸிமம், அந்த மாதிரி தான் அவங்க முடிவு பண்ணி இதில் இறங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்குங்க. ஸோ நிறைய அப்டேட் நமக்கு வந்து அடுத்தடுத்து வரப்போகுதுங்க இந்த மாத கடைசியில். எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.